எத்தனை சேலை வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி முப்பது ரூபா தான் சிங்கிள் பீஸ். நம்மகிட்ட எடுத்துகிட்டு போய் நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆறு கலர்ஸ் வரும். சாம்பிள் பீஸ் மட்டும் காமிக்கிறேன். அது ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துடும் சிஸ்டர்.
ஃபுல்லா.
வந்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிரேப் சில்க்கு அள்ளிட்டு போயிடலாம். ஜாக்கெட்டோட தீபாவளி ட்ரெண்டிங் ஸ்பேஸ் சில்க்கு sarees வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஃபுல் ஸ்டோன் வந்துடும்.
ம்.
தீபாவளிக்கு நல்லாயிருக்கும். நிறையா போய்கிட்டு இருக்கு. இது எல்லாமே நூற்றி தொண்ணூறு ஜாக்கெட்டோட. எல்லாமே ஸ்டோனாக கேட்டிங்கன்னா கிடைக்காது. இந்த நூறுரூவா சேலையில் ஒரு கட்டுக்கு முந்நூற்றி ஐம்பது வித் ப்ளவுஸோட வந்துடும். சாஃப்ட் சில்க்லேயே வந்து கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டுருவாங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும், ட்ரெண்டிங்காக இருக்கும். பாப்கார்ன்லேயே ஸ்டோன் ஃபுல் ஸ்டோன் வச்சது எல்லாமே நூற்றி ஐம்பது தான். சிம்மக்கல் சரவணாக்கு வந்தீங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு அள்ளிட்டு போகலாம். சப்போஸ் ஒன்று ரெண்டு விற்கலைனாலும் மாற்றி கொடுத்துருவோம். ஒன்று ரெண்டு டேமேஜ் இருந்தாலும் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். இதில் மடிப்பு நல்லா விழுகும். நானூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ஜாக்கெட்டோட. வணக்கம் மக்களே, நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல்ல இருக்குது. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா சரவணா sarees Raj ரெடிமேட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நூறுரூவா சேலையிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கடைக்கு வரதா இருந்தால் மதுரை சிம்மக்கல் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பழைய சொக்கனார் கோயில் இருக்குது. கோயிலேருந்து மீனாட்சி அம்மன் கோயில் போகிற ரோடு செல்லப்பா பழக்கடைன்னு இருக்குது. அந்த பழக்கடைக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து லோ ரேஞ்சிலேருந்து தீபாவளி கலெக்ஷன் எல்லா ரேஞ்சுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் நம்ம பார்க்க போகிறது வந்து நூறுரூவா சேலையிலேருந்து ஒரு தீபாவளி கலெக்ஷன் எல்லா மாடலுமே நம்ம கடையில் வந்திருக்கு. ட்ரெண்டிங் மாடல் எல்லாமே பேசில்க்கு, பாப்கார்ன் ஸ்டோன் வச்சது, ஒர்க்கு ப்ளவுஸு எல்லா கலெக்ஷனுமே வந்திருக்கு. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். கொரியர் நம்ம பண்ணுறது வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கொரியரில் போட்டு விட்ருவோம். நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரையில் சிம்மக்கல்ல இறங்கி நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் என்ன ரேட்டு சொன்னோமோ அதே ரேட்டு தான் நம்ம கொடுப்போம். கூடையும் கம்மியாகவும் விற்க மாட்டோம். ஃபிக்ஸட் ரேட்டு தான். ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு பத்து சிலையாவது பர்ச்சேஸ் பண்ணணும். நேரடியாக வந்தீங்கன்னா எத்தனை வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹோல்சேலை பொறுத்தளவுக்கு மினிமம் பத்து சிலையாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். எந்த சிலைனாலும் சரி மினிமம் கலந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ரேட்லையும் கலந்து கூட நீங்கள் மினிமம் பத்து சிலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம் சிஸ்டர். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நூறுரூவா பூனம், கூல் பூனம். இது ஜாக்கெட் வராது, அஞ்சரை மீட்டர் வரும். ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சு சேலை வரும். இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலராக வந்துடும். இருபத்தஞ்சு டிசைனாக வந்துடும். இந்த மாதிரி கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வரும். இருபத்தஞ்சுமே வேறு வேறு கலர்ஸ் வேறு வேறு டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே பார்க்க ஃபேன்சியாக இருக்கும். கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வந்து நூறுரூவா தான். இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து நூறுரூவா. எல்லாமே வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி பண்டலுக்கு வந்து பண்டல் பண்டலாக இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் வரும். நல்லா இருக்கும். லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே கலந்து வந்துடும். இந்த மாதிரி கட்டுக்கு இருபத்தஞ்சு சேலை வரும்.
இப்போ தீபாவளி டைனால கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு, எடுத்து நம்ம கடையில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு, நம்மக்கிட்ட வாங்கி இது நூற்றி ஐம்பது, நாலு சேலை ஐநூறு அந்த மாதிரி ஆஃபர் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நூறுரூவா தான் ஒரு சேலை. நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் பத்து சேலையாவது பர்ச்சேஸ் பண்ணணும்.
இதில் பத்து சேலை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும்.
மினிமம் பத்து சேலை.
ம் ம்
பத்து சேலைக்கு ஆயிரம் ரூபா வரும். ஷிப்பிங் சார்ஜ் நூற்றி இருபது ரூபா வரும் செப்பரேட்.
ம்
அது மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா வரும்.
ம் பத்து சேலைக்கு.
பத்து சேலைக்கு உரிய அமௌண்ட்டு நான் சொல்கிறது.
ம் ம்
இன்றைக்கி புக் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு டூ டேஸ் அவங்க கையில் கிடச்சிடும் சிஸ்டர்.
ரெண்டாவது நாள்.
ஆமாம் ஆமாம். இப்போ சேல்ஸுக்கு எடுக்கிறாங்க, இப்போ நூறுரூவா சேலை ஒரு ஐம்பது சேலை எடுக்கிறாங்க, அதில் ஒரு நாற்பது வித்துருச்சு, ஒரு பத்து விற்கலைனாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம் ஓ, சூப்பர்.
மேக்ஸிமம் டேமேஜ் வராது.
ம் ம்
சப்போஸ் ஒன்று ரெண்டு விற்கலைனாலும் மாற்றி கொடுத்துருவோம்.
ம்
ஒன்று ரெண்டு டேமேஜ் இருந்தாலும் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சூ
இது எல்லாமே வந்து நூறுரூவா தான். நல்லா இருக்கும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது எல்லாமே வந்து நூறுரூவா தான். அஞ்சரை மீட்ரு கண்டிப்பாக ப்ளவுஸ் வராது. நம்மகிட்ட எடுத்துகிட்டு போய் நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் ஆஃபர் போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க, நாலு சேலை ஐநூறுரூவா அந்த மாதிரி. இது எல்லாமே வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான், ப்ளவுஸ் வராது. நூறுரூவா. அதுக்காண்டி எல்லாமே ஸ்டோனாக கேட்டிங்கன்னா கிடைக்காது. இந்த நூறுரூவா சேலையில் ஒரு கட்டுக்கு ஒன்று ரெண்டு வரும். அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு ஸ்டோன் வச்சு பிடிக்கும், ஒரு சில பேர்த்துக்கு ஸ்டோன் இல்லாமல் பிடிக்கும். இது எல்லாமே ஒரு கட்டுக்கு வர்றது தான். இந்த மாதிரி வந்துடும் சிஸ்டர்.
ஓ ம்
அஞ்சரை மீட்ரு கண்டிப்பாக வந்துடும். இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து கிரேப் சில்க்கு அஞ்சரை மீட்ரு வரும். இது வந்து ஒரு கட்டுக்கு வந்து பதினஞ்சு பீஸ் வரும். இது ஒரு சி சேலை வந்து நூற்றி முப்பது ரூபாக்கா. அஞ்சரை மீட்ரு.
நூற்றி முப்பது.
ஆமாம், கிரேப் சில்க்கு அஞ்சரை மீட்ரு வரும், நூற்றி முப்பது.
ம்
ஒரு கட்டுக்கு வந்து பதினஞ்சு பீஸ் பேக்கிங் வரும். இந்த மாதிரி இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங் வந்துடும். ஒரு சேலை நூற்றி முப்பது, ஜாக்கெட் வராது. இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலராக வந்துடும், இருபத்தஞ்சு டிசைனாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட பேல் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டுக்கு வந்து இருபத்தஞ்சு சேலை. அதில் ஒரு சேலை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நூற்றி முப்பது ரூபா தான் கிரேப் சில்க்கு, அஞ்சரை மீட்ரு, பன்னெண்டு முழம் ஆறு கஜம். கண்டிப்பாக இதில் ஜாக்கெட் வராது. மினிமம் பத்து சேலை பர்ச்சேஸ் பண்ணணும் ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு. நேரடியாக வந்து அவங்க எல்லாமே கலந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எத்தனை சேலை வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி முப்பது ரூபா தான் சிங்கிள் பீஸு கிரேப் சில்க்கு அஞ்சரை மீட்ரு.
ம்
இந்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து நூற்றி ஐம்பது வித்து ப்ளவுஸோட ஆறரை மீட்ரு வருங்கா.
ம்
இது வந்து ஒரு கட்டுக்கு வந்து இருபத்தஞ்சு சேலை வந்துடும். இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலராக வந்துடும், இருபத்தஞ்சு டிசைனாக வந்துடும். இது நூற்றி ஐம்பது பூனஞ்சேலை ஜாக்கெட்டோட வந்துடும். இது நீங்கள் கட்டாக வேணாலும் கட்டாகவும் எடுத்துக்கலாம்.
இது பூனம். ம்
சப்போஸ் மினிமம் எனக்கு பத்து சேலை போதும் அப்படின்னா பத்து சேலை மினிமம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து ஜாக்கெட்டோட வந்துடும். அதில் ஒரு சேலை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் இது எல்லாமே வந்து பூனஞ்சேலையாக தான் வரும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ஜாக்கெட்டோட வந்துடும். லைட் வெயிட்டு சிஃபான் சேலைன்னு சொல்லுவாங்க. எல்லாமே கலந்து தான் வரும். ஒரே மெட்டீரியல் வராது, ஆனால் பூனமாக தான் வரும். லைட் வெயிட்டாகவும் வரும், சிஃபான் பூனை வரும், மார்பிள் பூனை வரும். இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இந்த மாதிரி ஜாக்கெட்டு செப்பரேட்டாக வந்துடும் சிஸ்டர். இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது.
ஓகே.
இந்த கட்டுலேருந்து ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கட்டா நீங்கள் எடுக்கும் போது ஒன்று ரெண்டு கிரேப்பும் கலந்து வரும். இது கட்டா எடுக்கும் போது மட்டும்தான் அந்த இது மாதிரி வரும். நீங்கள் பிறக்கி எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா பூனை மட்டும்தான் வரும். நூற்றி ஐம்பது ரூபா. எல்லாமே நூற்றி ஐம்பது தான். இந்த மாதிரி ஜாக்கெட் செப்பரேட்டாக வந்துடும் சிஸ்டர்.
ம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து காட்டன் சேலை. இது வந்து சிந்தட்டிக் காட்டன், சில்க் காட்டன் சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு சேலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கட்டுக்கு வந்து இருபது பீஸ் வரும். இருபதுமே இருபது கலராக வந்துடும். இந்த மாதிரி காட்டன் டிசைன் வெவ்வேறு கலர்ஸ் வெவ்வேறு டிசைனாக வந்துடும். இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது. நீங்கள் டோலா சில்க் வந்துடும், பிராசோ காட்டன் வந்துடும், இந்த மாதிரி வந்து சிந்தட்டிக் காட்டன் வந்துடும், ஃபேன்சி காட்டன் வந்துடும். இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜாக்கெட் வராது, அஞ்சரை மீட்ரு. இது எல்லாமே ஜாக்கெட் இல்லாத காட்டன் நூற்றி ஐம்பது, ஃபேன்சி காட்டன். இது எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இரநூறு இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ஃபேன்சி காட்டன். இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலர்ஸாக தான் வரும். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதில் ஒரு காட்டன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது. சரிங்களா? இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வச்சு வந்துடும். எம்ப்ராய்டிங் இல்லாமல் சிம்பிளாகவும் வந்துடும். நூற்றி ஐம்பது. அதே பிராசா காட்டன் எல்லா காட்டனுமே கலந்து வந்துடும். இது வந்து பிராசோ காட்டன் நூற்றி ஐம்பது. இது டோலா காட்டன். இதே டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஏன்னா யூடியூப்பை பார்த்த உடனே எங்கிட்ட சேல்ஸ் ஆயிரும். வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலர்ஸ் தான் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது. அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து காட்டன் சேலையிலேயே வந்து ஜாக்கெட்டோட.
ம்.
இது ஒரு சேலை வந்து இரநூறுவா வரும் சிஸ்டர்.
ம்.
Fancy cotton. இது ஒவ்வொரு பீஸாக உங்களுக்கு எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு கட்டுக்கு இருபது பீஸ் வரும். இருபதுமே இருபது கலராக வந்துடும். இருபது டிசைனாக வந்துடும். எல்லா காட்டனுமே கலந்து வந்துடும். கண்டிப்பாக பியூர் காட்டன் கிடையாது. இது எல்லாமே வந்து சிந்தட்டிக் காட்டன். ஒரு காட்டன் வந்து இரநூறுவா ஜாக்கெட்டோட ஆறு மீட்ரு வந்துடும். எல்லாமே ஃபேன்சி காட்டன் தான். டெய்லி வேருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இரநூறுவா ஜாக்கெட்டோட ஆறு மீட்ரு வந்துடும் சிஸ்டர். ஒரு கட்டுக்கு வந்து பத்து பீஸ் தான் போட்டிருக்கோம் இந்த வட்டம். மொதல் இருபது பீஸ் வந்துச்சு, இந்த வட்டம் பத்து பீஸு. பத்து பீஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் தனியாக வந்துடும். பத்து சேலைக்கு நூற்றி இருபது ரூபா வந்துடும். இது எல்லாமே வந்து ஒரு சேலை இரநூறு, பத்துமே பத்து கலராக வந்துடும், பத்து டிசைனாக வந்துடும். ரெண்டாயிரம் ரூபா ஷிப்பிங் சார்ஜு. பத்து சேலைக்கு மொத்தமே நூற்றி இருபது ரூபா தான் வரும் ஷிப்பிங் சார்ஜ். இது எல்லாமே இரநூறு ஜாக்கெட்டோட. சரக்கு நிறையா இருக்குது, எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். எல்லா கலெக்ஷன் பார்க்கணும்னு சொல்கிறக்காண்டி கொஞ்சம் கலெக்ஷன் மட்டும் காமிச்சிருக்கேன். அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து பட்டு சேலை சிஸ்டர். ஒரு சேலை இரநூறுவா வரும். எல்லாமே வந்து அஞ்சரை மீட்ரு தான், பன்னெண்டு முழம், ஆறு கெஜம். ஒரு கட்டு ரெண்டாயிரம் ரூபா. பட்டு சேலையாக தான் வரும். இதில் ஃபேன்சி பட்டாக தான் வரும். ஒரு சேலை இரநூறுவா சிஸ்டர். ஒரு கட்டுக்கு பத்து சேலை வந்துடும். பத்துமே பத்து கலராக வந்துடும், பத்து டிசைனாக வந்துடும். இந்த மாதிரி லைட் கலர் வந்துடும், டார்க் கலர் வந்துடும். இது எல்லாமே வந்து ஒரு சேலை இரநூறுவா சிஸ்டர். பத்து சேலை ரெண்டாயிரரூவா. இதை எடுத்து கொடுக்கறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒர்த்தாக இருக்கும். கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். டேமேஜ் வராது, ஃப்ரெஷ் பீஸ் தான். இது எல்லாமே வந்து ஒரு சேலை இரநூறுவா. பத்துமே பத்து கலராக வந்துடும், பத்து டிசைனாக வந்துடும். எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும். இதெல்லாம் வர வர நம்மக்கிட்ட சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இரநூறுவா சேலையில் வந்து நான் உங்களுக்கு ஒரு சேலையை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் சிஸ்டர். சேலை வந்து நல்லாயிருக்கும், ஃபேன்சியாக இருக்கும். யாரும் இரநூறுவா சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இது எல்லாமே வந்து ஃபேன்சி பட்டு. இந்த ரேட்டுக்கு நீங்கள் இளம்பிள்ளைக்கு போனாலும் வாங்க முடியாது. நம்மக்கிட்ட வெறும் நம்ம சரவணா சிம்மக்கல் சரவணாவுக்கு வந்தீங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு அள்ளிட்டு போகலாம். வெறும் இரநூறுவா தான். செம்மையாக இருக்கும். நம்ம பார்க்க போகிறது வந்து கிரேப் சில்கில் ஜாக்கெட்டோட சிஸ்டர். நூற்றி தொண்ணூறுரூவா வரும் ஒரு சேலை. எல்லாத்துலேயும் ஜாக்கெட்டோட வந்துடும். ஒரு கட்டுக்கு இருபது சேலை வந்துடும். இருபதுமே இருபது கலராக வந்துடும், இருபது டிசைனாக வந்துடும். அதில் ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே வித்து ப்ளவுஸு கிரேப் சில்க்கு நூற்றி தொண்ணூறுரூவா சிஸ்டர். ஆறரை மீட்ரு வந்துடும். இது நம்ம எடுத்து சேல்ஸு த்ரீ முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் வித்த சேலை தான். இப்போ நம்ம தீபாவளிக்காண்டி குறைச்சி போட்டிருக்கோம். நூற்றி தொண்ணூறுரூவா கிரேப் சில்க்கு. ஒரு கட்டுக்கு இருபது பீஸ் வரும். இருபதுமே இருபது கலராக வந்துடும், இருபது டிசைனாக வந்துடும். இது எல்லாமே ஒரு சிங்கிள் பீஸ் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா வரும் சிஸ்டர். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜாக்கெட்டோட வந்துடும். நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறுரூவா. நம்ம மதுரை சிம்மக்கல் சரவணா sareesல வந்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிரேப் சில்க்கு அள்ளிட்டு போயிடலாம். ஜாக்கெட்டோட வந்துடும். இது எல்லாமே வந்து கிரேப் சில்க்கு தான். இப்போ அதில் ஒரு சேலையை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து கிரேப் சில்க்கு தான். நூற்றி தொண்ணூறுரூவா ஜாக்கெட்டோட வந்துடும். நம்ம ஜாக்கெட் தனியாக வந்துடும். டிசைன்ஸ் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ். இது இந்த மாதிரி முந்தானி.
இது எல்லாமே நூற்றி தொண்ணூறு ஜாக்கெட்டோட. இந்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து நெட்டு சேலை. இது வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒர்க்கு ப்ளவுஸாக வந்துடும். இது யூனிஃபார்மாகவும் கொடுத்துக்கலாம். ஒரு சேலை வந்து முந்நூறுரூவா வரும். வெறும் முந்நூறுரூவா தான். ஒரு டிசைனுக்கு வந்து நாலு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி நாலு கலர்ஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். இது வந்து sarees டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். இது யூனிஃபார்ம் வேணாலும் கொடுத்துடலாம். ஒரு sarees வந்து முந்நூறுரூவா வித் ப்ளவுஸோட.
ம் ம் ஓகே.
அதில் கலர்ஸ் வந்து இந்த மாதிரி நாலு கலர்ஸ் வந்துடும். லைட் கலர்ஸு, டார்க் கலர்ஸ், மொத்தம் எட்டு கலர்ஸ் வரும். இப்போதைக்கு இருக்கிறது லைட் கலர்ஸ் மட்டும் இருக்குது.
ஆ. ம்
இது முந்நூறுரூவா சிஸ்டர்.
ம்
இப்போ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து பத்து பட்டி சிஸ்டர். இது வந்து முந்நூற்றி இருபது ரூபா வரும். இது முன்னாடி வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றோம்.
ம்
இப்போ ஒரு முப்பது ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால் நம்மளும் குறைச்சாச்சு. முந்நூற்றி இருபது ரூபா தீபாவளிக்காண்டி நம்ம குறைச்சி போட்டாச்சு.
முந்நூற்றி இருபது ரூபா. ம்
இது எல்லாமே வந்து முந்நூற்றி இருபது ஜாக்கெட்டோட வந்துடும். ஜாக்கெட் தனியாக வந்துடும் சிஸ்டர். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இப்போதைக்கு நான் சாம்பிள் பீஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு பத்து டிசைன் வரும். ஒரு டிசைனுக்கு ஆறு கலர்ஸ் வந்துடும். இது எல்லாமே வந்து இதுக்கு பேர் டென் பட்டின்னு சொல்லுவாங்க. வித் ப்ளவுஸோட ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும்.
ம்
உள்ள ரன்னிங் ப்ளவுஸாக வந்துடும், கட் பண்ணியும் வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். பியூர் காட்டன் தான். டெய்லி வரைக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ப்ளவுஸ் எப்படி இருக்கும்?
ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வந்துடும் சிஸ்டர். இந்த மாதிரி இந்த மாதிரி தனியாக வந்துடும்.
ம் கான்ட்ராஸ்ட்.
ஆமாம், கான்ட்ராஸ்ட் பார்டர் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். அடுத்த கலெக்ஷன் வந்து காப்பர் சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லுவாங்க. இது வெறும் வந்து வெறும் முந்நூறுரூவா தான். சாஃப்ட் சில்க்லேயே வந்து காப்பர் சில்க்கு. இதில் வந்து ஒரு டிசைனுக்கு வந்து ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே வெவ்வேறு கலர் தான் வரும். இது இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் பீஸ் தான். இது எல்லாமே ஒரு சேலை வந்து முந்நூறுரூவா சிஸ்டர். இதெல்லாம் எடுத்து ஒரு நானூறு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அது போக வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாக்கெட்டோட வந்துடும். இது எல்லாமே வந்து வெறும் முந்நூறுரூவா தான். இப்போ நம்ம சிம்மக்கல் சரவணா sarees வந்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பஸ்ஸில் வந்து கடையில் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணால் நிறையா கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு பணம் போட்டாங்க அப்படின்னா டூ டேஸில் அவங்க கையில் கிடச்சிருது சிஸ்டர். அவங்க பணத்துக்கும் பொருளுக்கும் நம்ம தான் கேரண்டி. இது எல்லாமே வந்து முந்நூறுரூவா.
ம்
நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ முந்நூறுரூவாவில் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து இது முந்நூற்றி ஐம்பது. இது நிறைய ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலராக வந்துடும். டிஃப்ரெண்ட் கலர்ஸாக வரும். இது எல்லாமே ஆமாம் சி சிபிஎஸ் கலர்னு சொல்லுவாங்க.
சில்வர் பேஸா? சில்வர்.
முந்நூற்றி ஐம்பது ஜாக்கெட்டோட ஒரு கட்டுக்கு வந்து ஆறு சேலை வரும். ஆறுமே ஆறு கலராக தான் வரும். முந்நூற்றி ஐம்பது வித் ப்ளவுஸோட வந்துடும். சாஃப்ட் சில்க்லேயே வந்து கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டுருவாங்க. முந்நூற்றி ஐம்பது.
ம்
அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து சில்வர் ஜரி.
ம்
இது வந்து வெறும் நானூறுரூவா விசிறி மடிப்போட வந்துடும். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே எடுக்க முடியாது. நம்ம ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். வெறும் நானூறுரூவா தான். ஒரு டிசைனுக்கு வந்து ஆறு கலர்ஸ் வரும். சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லுவாங்க. நானூறுரூவா. இளம்பிள்ளைக்கு போனாலும் இந்த ரேட்டு வாங்க முடியாது. நம்ம சரவணா சிம்மக்கல் சரவணாக்கு வந்தீங்கன்னா வெறும் நானூறுரூவாய்க்கு வந்து வாங்கிட்டு போகலாம். வெறும் நானூறுரூவா தான். நூறுரூவா ரேஞ்சில் இன்னொரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது வெறும் நானூறுரூவா தான். ஆரி ஒர்க் ப்ளவுஸோட வந்துடும். ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸோட வந்துடும். சாரி இந்த மாதிரி டிசைனோட வந்துடும். சாரி ஃபுல்லாக வந்துடும். இதில் வந்து ஒரு ஆறு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி ரிச்சாக இருக்கும். இதில் வந்து நம்ம கடையில் வந்து அறநூறு எழுநூறுவா வித்த சேலை தான். இப்போ தீபாவளிக்காண்டி குறைச்சி போட்டிருக்கோம். வெறும் நானூறுரூவா சிஸ்டர். இதில் கலர்ஸ் வந்து ஒரு ஆறு கலர்ஸ் வரும். இது எல்லாமே வந்து நானூறுரூவா வித் ப்ளவுஸோட. நீங்கள் ப்ளவுஸ் செப்பரேட்டாக எடுக்க போனாவே இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வந்துடும். நம்ம கடையில் வந்து ப்ளவுஸு ப்ளஸ் சேலையோட வெறும் நானூறுரூவாய் கொடுக்குறோம். இல்லை கலர்ஸ் வந்துடும். யூனிஃபார்ம் வேணாலும் யூனிஃபார்மும் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நானூறுரூவா. எல்லாமே காமிக்கிறது சாம்பிள் பீஸ் தான். இது எல்லாமே நானூறுரூவா. நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறோம். பாப்கார்ன்லேயே வந்து ஃபுல் ஸ்டோன் வச்ச சேலை. இதில் வந்து லைட் கலர் ஆறு வந்துடும், டார்க் கலர் ஆறு வரும். இது ட்ரெண்டிங்காக இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு சிஸ்டர். இது வெறும் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும். இந்த மாதிரி லைட் கலரு லைட் கலரில் ஆறு, டார்க் கலர் ஆறு வந்துடும். இது வந்து நானூற்றி இருபத்தஞ்சு ஃபுல் ஸ்டோனு. இது ட்ரெண்டிங்காக பெருக்கி போய்கிட்டு இருக்கு தீபாவளி மாடலாக. ஒரு சேலை நானூற்றி இருபத்தஞ்சு ஜாக்கெட்டோட. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சிம்மரில் வந்து ஜிடி டிஜிட்டல் காட்டனு.
ம்.
இது வந்து நானூற்றி முப்பது ரூபா வரும் சிஸ்டர். இது ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஆறரை மீட்டர் வரும் ஜாக்கெட்டோட. இந்த மாதிரி வேறு வேறு கலர் வேறு வேறு டிசைனாக தான் வரும். இது வந்து நானூற்றி முப்பது ரூபா தான். செம்மையாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நிறையா பேர் வாங்கிட்டு போகிறாங்க. டிஜிட்டல், ஆமாம், சிம்மர் சில்க்கு சிம்மர் டிஜிட்டல்னு போட்டு வரும்.
சிம்மக்கல்.
நானூற்றி முப்பது ரூபா. இந்த மாதிரி கலர்ஸ் வேறு வேறு கலர்ஸ் வேறு வேறு டிசைன்ஸ் வரும். இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி சிஸ்டர்.
ம்.
நல்லாயிருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். பிராண்டட் ஐட்டம், எஸ்வின்னு சொல்லி பிராண்டட் ஐட்டம். நானூற்றி முப்பது. இதில் எவ்வளோ செலவுனா நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நானூற்றி முப்பது ரூபா. இது எல்லாமே வந்து நானூற்றி முப்பது ரூபா தான். நானூற்றி முப்பது நானூற்றி. இப்போ அதுலேருந்து ஒரு சேலையை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் சிஸ்டர், பாருங்கள். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோடு வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் பீஸ்.
Okay okay.
ஆமாம், இது வந்து முந்தானி சிஸ்டர்.
ஆ.
நல்லா இருக்கும், சைனிங்காக இருக்கும். ஆனால் மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸ்டிஃபாலாம் நிற்காது. நல்லா மடிப்பு நல்லா விழுகும். நானூற்றி முப்பது. இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லேயே நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாக வந்துடும். ஒர்க்கு ப்ளவுஸ் வந்துடும் சிஸ்டர். இது வந்து நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் வந்து ரெண்டு டிசைன் வரும். இது மாங்காய் டிசைன் ஒன்று, இந்த ஃப்ளவர் டிசைன் ஒன்று. இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த டிசைனில் மாங்காய் டிசைனில் ஒரு ஆறு கலர் வரும். ஆறு கலரையும் காமிக்கிறேன்.
ம்.
இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரும்.
அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், ஃபுல் ஒர்க்கு வந்துடும். நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா சிஸ்டர். இதில் வந்து ஆறு கலர்ஸ் வரும். இப்போ சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காமிக்கிறேன்.
ப்ளவுஸ் பேக்லையும் இப்படியே வந்துடும்.
ஆமாம், இந்த மாதிரி வந்து வந்தால் இருக்குல்ல sister. Net work neck work வரும். இந்த மாதிரி ஒர்க்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸு ஸ்டோனோட வந்துடும்.
அது ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துடும் சிஸ்டர்.
ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், ஃபுல்லாகவே வந்துடும்.
ம்.
ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அவங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஆமாம், இதில் வந்து ஆறு கலர்ஸ் வரும். நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா. மூணு இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்கு வந்து ஃபோட்டோவில் எப்படி இருக்குது அது மாதிரி ஃபுல்லாகவே வந்துடும்.
ம்.
நானூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த மாதிரி ஆறு கலர்ஸ் வந்துடும். நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நிறையா போய்கிட்டு இருக்குது.
ம்.
அதே மாதிரி இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன். இது அதே மாதிரி ஃபுல் ஒர்க்கும் வந்துடும். இது வந்து அது வந்து ஸ்டோன் ப்ளவுஸ் பார்த்தா இது எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ்.
ஓகே.
இது வந்து இதுவும் நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். ஃபுல் ஒர்க்கு. இது அதே மாதிரி ஆறு கலர்ஸ் வந்துடும். ஆறுமே சூப்பர் கலர்ஸ் தான். எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு தீபாவளிக்கு நல்லாயிருக்கும். நிறையா போய்கிட்டு இருக்குது. நானூற்றி இருபத்தி அஞ்சு. அதுலேயே வந்து சில்வர் ஸ்டோன் வச்சது. இது அதே மாதிரி ஃபுல் ஸ்டோன் வந்துடும். நானூற்றி இருபத்தி அஞ்சு. ஒர்க்கு ப்ளவுஸ் வரும். இது வந்து முதல் பார்த்தது கோல்டு, இது வந்து சில்வர்.
ம்.
இது நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா சிஸ்டர். ஆறு கலர்ஸ் வந்துடும். இப்போ எல்லாமே வந்து சாம்பிள் பீஸ் தான் நம்ம பார்க்குறோம். எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே நானூற்றி இருபத்தி அஞ்சு தீபாவளி collection. Blouse separate hand work வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துடும்.
ம். ஃபுல்லா. ம். ம்.
நானூற்றி இருபத்தி அஞ்சு.
ஓகே. ம்.
நல்லாயிருக்கும். அடுத்து பார்க்க போகிறது வந்து நானூற்றி இருபத்தஞ்சுக்கு பார்த்தோம் ஸ்டோனு.
ம்.
இது வந்து கோல்டு ஸ்டோனு நானூற்றி ஐம்பது.
ம்.
ஃபுல் ஸ்டோன் வந்துடும். இது ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு தான். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும், ட்ரெண்டிங்காக இருக்கும். பாப்கார்ன்லேயே ஸ்டோன் ஃபுல் ஸ்டோன் வச்சது நானூற்றி ஐம்பது. இதில் ஒரு ஆறு கலர் வரும். இந்த மாதிரி ப்ளவுஸு செப்பரேட்டாக வந்துடும். இருக்கலாம். இது பூராமே கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது யூனிஃபார்ம் வேணாலும் கொடுக்கலாம். இதில் வந்து ஆறு கலர்ஸ் நானூற்றி ஐம்பது. ஜாக்கெட்டோட ஒர்க்கு ஜாக்கெட்டு நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது. ஃபுல் ஸ்டோன் வந்துடும் சிஸ்டர். இது எல்லாமே வந்து நானூற்றி ஐம்பது. கலர்ஸ் எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். நானூற்றி ஐம்பது. அதுலேயே வந்து இன்னொரு sarees நானூற்றி ஐம்பதுக்கு சேல்ஸ் பண்ணுறோம். ஆரி ஒர்க் ப்ளவுஸு இந்த மாதிரி ஸ்டோன் ஃபுல் ஸ்டோனு தான். இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும். Sarees வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஃபுல் ஸ்டோன் வந்துடும். நாட்டு வச்சு வந்துடும். நானூற்றி ஐம்பது. இதுலேயும் கலர்ஸ் வேணால் கலர்ஸ் இருக்குது. ஆறு கலர்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் வந்து ஒரே கலர் தான் வரும். இந்த மாதிரி பச்சை கலர் தான் வரும். கலர்ஸ் சாரீ கலர்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். நானூற்றி ஐம்பது. ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த கிளி பச்சை ப்ளவுஸ் தான் வரும். சாரீ கலர் வந்து இந்த கலர்ஸ் இந்த மாதிரி வந்துடும். நானூற்றி ஐம்பது சிஸ்டர். இது பூராமே நானூற்றி ஐம்பது. இப்போ நானூற்றி ஐம்பதில் இந்த மாதிரி பார்க்க போகிறோம்.
ம்.
மதுரை பட்டுன்னு சொல்லி இதில் வந்து நானூற்றி ஐம்பது தான். இந்த மாதிரி சில்வர் கலரில் வந்துடும். இதில் வந்து ஒரு ஆறு கலர்ஸ் வரும். அதில் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். நானூற்றி ஐம்பது.
இது முதல் தீபா இதுக்கு முன்னால் இது ஐநூறு ஐநூற்றம்பது அந்த ரேஞ்சில் விற்றது.
ஆமா.
இப்போ ரேட்டு குறைச்சாச்சு தீபாவளிக்காண்டி நானூற்றி ஐம்பது. இதில் வந்து ஒயிட் புட்டா வரும், இந்த மாதிரி காப்பர் புட்டா வரும், கோல்டன் புட்டா வந்துடும். நானூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். நானூற்றி ஐம்பது. இந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும். நானூற்றி ஐம்பது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கலராக சேமாக வேணும்னு கேட்டாலும் கொடுத்துடலாம். எத்தனை சேலை வேணாலும் சேமாக கொடுத்துடலாம். நானூற்றி ஐம்பது. இது பூராமே நானூற்றி ஐம்பது. சாரீ ஃபுல்லாகவே வரும். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே வந்துடும். நானூற்றி ஐம்பது ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடும். இதுக்கு வந்து காப்பர் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. நானூற்றி ஐம்பது. இது எல்லாமே நானூற்றி ஐம்பது. நானூற்றி ஐம்பதுலேயே வந்து இன்னொரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது ஒர்க்கு ப்ளவுஸ், தனியாக ப்ளவுஸ் வந்துடும் செப்பரேட்டாக. ஒயிட் மேட்சிங்கில் வரும். இது நானூற்றி ஐம்பது தான். இதில் வந்து ஒரு ஆறு கலர்ஸ் வரும். சாம்பிள் பீஸ் மட்டும் காமிக்கிறேன். நானூற்றி ஐம்பது. இந்த மாதிரி ப்ளவுஸு செப்பரேட்டாக வந்துடும். இதில் வந்து ஆறு கலர்ஸு. இது நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஃபுல் ஸ்டோன் வச்சு வந்துடும். இந்த மாதிரி நாட்டு வச்சு வந்துடும். இதில் கலர்ஸ் வந்து ஒரு ஆறு ஏழு கலர்ஸ் வரும். எல்லாமே காமிக்கிறது சாம்பிள் பீஸ் மட்டும்தான். நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது. ஜாக்கெட்டோட ஆறரை மீட்டர் வந்துடும் சிஸ்டர். இது எல்லாமே வந்து நானூற்றி ஐம்பது சிங்கிள் சாரி. இந்த மாதிரி ஒர்க்கு ப்ளவுஸ் வச்சு இதில் ஒரு நாலு கலர்ஸ் வரும். இது வந்து நானூறுரூவா சிஸ்டர். முதல் ஸ்டார்டிங்கில் ரேட்டு கூட இருந்துச்சு, இப்போ வந்து நானூறுரூவா. இது வந்து கார்டன் சில்க் மாதிரி இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தா தெரியும். ப்ளவுஸ் இந்த மாதிரி செப்பரேட்டாக வந்துடும். வெறும் நானூறுரூவா தான். இதில் வந்து ஒரு நாலு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி நாலு கலர்ஸ் வந்துடும். அடுத்த கலெக்ஷன் வந்து அதே ரேட்டு தான், நானூற்றி ஐம்பது. இது வந்து மூணு கலர்ஸ் மட்டும்தான் வரும். நல்லா இருக்கும். குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி சிஸ்டர். இது எல்லாமே வந்து நானூற்றி ஐம்பது. இந்த மாதிரி முந்தானி, இந்த மாதிரி நாட்டு வச்சு வந்துடும். இந்த மாதிரி மெரூனு, க்ரீனு, ப்ளூ. இது நானூற்றி ஐம்பது. நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து ஜோதிகா அம்பானி சாரி. இது வந்து அறநூறுவா வரும் சிஸ்டர். சாரி இதில் வந்து மூணு டிசைன், மூணு கலர்ஸ், மூணு டிசைன் வரும். பிளெயினு இது வந்து அறநூறுவா. அதுலேயே வந்து இந்த மாதிரி பூ போட்டு வந்துடும். சின்ன பூ போட்டு வந்து பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டராக வந்துடும். இது அறநூறுவா தான். அதுலேயே வந்து இது செக்குடு வந்துடும். இதில் வந்து மூணு டிசைன்ஸ் வரும். அறநூறுவா. இது அம்பானி sarees. இது அறநூறுவா தான். ஸ்டார்டிங்கில் எழுநூற்றம்பது எண்ணூறுரூவா வித்த sarees வெறும் அறநூறுவா தான். வித் ப்ளவுஸோடு வந்துடும். சாரீ நல்லா நீட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். எல்லாமே தீபாவளிக்காண்டி ரொம்ப குறைச்சி போட்டாச்சு. இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். அம்பானி சாரி ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போயிடலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இது எல்லாமே வந்து அறநூறுவா சிஸ்டர்.
இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து தீபாவளி ட்ரெண்டிங் ஸ்பேஸ் சில்க்கு.
ம் ம்
இது வந்து அறநூற்றி முப்பது ரூபா வந்துடும்.
ஓகே.
ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
ம்
இதில் வந்து ரெண்டு டிசைன் வரும். கலர்ஸ் வந்து ஒரே கலர் தான் சாரியோட கலர்ஸு, ப்ளவுஸ் மட்டும் மாறி மாறி வரும்.
ம்
அறுநூற்றி முப்பது. இதில் கலர்ஸ் வந்து ஆறு கலர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ்
Saree வந்து ஒரே கலர்.
சாரி வந்து ஒரே கலர் தான், ப்ளவுஸ் மட்டும் மாறும்.
ம் ம்
இது எல்லாமே வந்து அறநூற்றி முப்பது ஸ்பேஸ் சில்க் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது விலை கம்மிலாம் வருது, நம்ம வாங்குறது கிடையாது. இது எல்லாமே வந்து அறநூற்றி முப்பது ரூபா தான். யூனிஃபார்ம் வேணாலும் யூனிஃபார்மும் கொடுத்துடலாம். இந்த மாதிரி சில்வர் ஸ்டோன் வந்துடும், இந்த மாதிரி கோல்டு ஸ்டோனும் வந்துடும்.
ம் ம் ம்
ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்துடும். அறநூற்றி முப்பது ஹோல்சேல் ப்ரைஸு, நல்லாயிருக்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இதுலேயே வந்து கோல்டன் வரும், இதுலேயே கலர் மேட்சிங் வரும்.
ம்
கலர் மேட்சிங் வேணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோம், ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து அறுநூற்றி முப்பது. இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது சிஸ்டர். ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக வரும்.
ம்
கான்ட்ராஸ்டாக வேணாம், ஒரே மாதிரி வேணும்னாலும் இருக்குது.
ம்
ரேட்டு வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா குறையும், அவ்வளோதான்.
ம்
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து லெலின் காட்டன் சிஸ்டர். வெறும் முந்நூறுரூவா தான். ஜாக்கெட்டோட வரும். ஆறரை மீட்ரு. ஒரு டிசைனுக்கு நாலு கலர்ஸ் வரும். இதே டிசைன்ஸ் எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து முந்நூறுரூவா வித்து ப்ளவுஸோட. இந்த மாதிரி வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலர்ஸ் வந்துடும். லெலின் சில்க்குன்னு போட்டிருக்கோம். லெலின் காட்டன் இது சாஃப்டாக இருக்கும். டெய்லி வேருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து முந்நூறுரூவா. ஒரு சிங்கிள் சாரீ முந்நூறுரூவா. இது எல்லாமே முந்நூறுரூவா தான். எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் வச்சு இருக்குது, நாட்டு வச்சு இருக்கும், நாட்டு இல்லாமையே இருக்குது. இந்த மாதிரி நாட்டு வச்சு வந்துடும், இந்த மாதிரி நாட்டு இல்லாமையே வந்துடும். எல்லாமே லெலின் காட்டன் தான். வெறும் முந்நூறுரூவா. இப்போ சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து முந்நூறுரூவா சிஸ்டர்.
கலர்.
கலர்ஸ் இந்த மாதிரி ஒரு டிசைனுக்கு அஞ்சு கலர்ஸ் வந்துடும், ஆறு கலர்ஸ் வந்துடும். முந்நூறுரூவா. இல்லை டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நிறையா கலெக்ஷன் காமிக்கிறதுனால சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காமிக்கிறேன். அதுலேயே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு காட்டன்லேயே வந்து நிறையா போய்கிட்டு இருக்குது. சாஃப்ட் காட்டனு வெறும் இரநூத்தி முப்பது ரூபா ஒரு சாரீ. இது ஒரு சாரீ ரேட்டு வந்து இரநூத்தி முப்பது. ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சு சாரீ வந்துடும். ஒரு சிங்கிள் சாரீ தான் இரநூத்தி முப்பது ரூபா. இது இதுலேயும் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிசைனுக்கு அஞ்சு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். டிசைன் ஒன்று தான், கலர் வேறு வேறு வரும். கலந்து கூட எடுத்துக்கலாம், மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரு சாரி இரநூத்தி முப்பது வித் ப்ளவுஸோட.
ம்
அதுலேயே வந்து இன்னொரு காட்டன் இருக்குது. இது எல்லாமே வந்து இது லெலின் காட்டன் முந்நூறுரூவா சொன்னது. இது இரநூத்தி முப்பது. இது பூராமே இரநூத்தி முப்பது. அதுலேயே வந்து இன்னொரு காட்டன் இருக்குது, இந்த மாதிரி காட்டன்.
பாருங்க.
இது இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். காட்டன் சில்க்கு தான் வித்து ப்ளவுஸோட. இது இரநூத்தி ஐம்பது. இந்த மாதிரி ஜாக்கெட்டோட வந்துடும். ஃபஸ்ட்டு பார்த்தது இரநூத்தி முப்பது, இது இரநூத்தி ஐம்பது. கலெக்ஷன் நிறையா ஓரளவுக்கு தீபாவளி கலெக்ஷன் இப்போ நிறையா பார்த்துருப்போம் சிஸ்டர். இன்னமும் நம்மகிட்ட கலெக்ஷன் நிறையா இருக்குது. அது பின்னாடி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், பண்டல் பார்சல் எல்லாமே இருக்குது. இது பாதி வெளியூருக்கு போகிறது, பாதி கலெக்ஷன் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஓரளவுக்கு திருப்தியாக கலெக்ஷன் காமிச்சிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பெட்டராக பார்க்கலாம். Okay, thank you.